Praise Lord. சுகமா இருப்பீங்க நம்புறேன். இந்த அருமையான வேளையில உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். எனக்கு பயங்கர எதிராளியெல்லாம் இருக்கிறாங்க. என்னை எப்படா வெட்டி போடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம், எனக்கு நிறைய பேரை கொல்லவும் துரத்தவும் நிறைய பேரை நிர்மூலமாக்கவும் நிறைய பேர் எழும்பி நிற்கிறாங்க இல்லைங்களா? அப்படி என் வாழ்க்கையில் நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் நான் தான் உழைக்கிறேன், எனக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தான் தர்றார். என்ன எனக்கு யாரும் எதுவும் செய்யலை. ஆனால் என்னை பகைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னை சுற்றி சுற்றில என்னை நிர்மூலமாக்க நிறைய பேர் காத்திருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு கவலையோடு பார்க்குறீங்களா? அந்த செய்தி உங்களுக்காக தான். வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம் வாசிக்கலாமா? என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமென், அல்லேலூயா. தாவீது சங்கீதக்காரன் எழுதுற பாட்டுங்க இது. இது என்ன சொல்றாருன்னா, என் சத்துருக்கள் உங்களை பகைக்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு விரோதமா இருக்கிறாங்களே, தூஷிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி உங்களை நிறுத்தி, ஆமென், அவர்களுக்கு முன்னாடி உங்களை கொண்டு போய் நிறுத்தி ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். ஆமென். அது என்னங்க அந்த மாதிரி ஒரு காரியம் அப்படின்னா, தாவீதுன்னு ஒரு மனுஷன் இருந்தார். அவரை அவங்க தாய் தகப்பன் சகோதரன் எல்லாருமே வெறுத்தாங்க. ஒருத்தர் கூட நேசிக்கலன்னு பாருங்களேன். அப்படி நேசிக்காத ஒரு பிள்ளை, நேசிக்கப்படாத ஒரு பிள்ளை, அவங்க வீட்டுக்குள்ளே கூட இல்லை, வெளியே அந்த பிள்ளை வளர்ந்தது. அது காடுகளுக்கும் மலைகளுக்கும் ஓடி ஆடுகளை மேய்க்கிற வேலை கொடுத்தாங்க. மற்ற பிள்ளைங்களாம் எங்கே இருந்தாங்கன்னா இராணுவத்தில் இருந்தாங்க. தாவீது மட்டும் ஆடு மேய்க்கிற வேலையில் இருந்தார். ஆனால் அவர் கர்த்தரையே தேடிக்கிட்டே இருந்தார். ஆனால் இவங்க யாருக்கும் அவரை பிடிக்கல. ஒரு முறை ஒரு நல்ல தீர்க்கதரிசி, சாமுவேலுங்கிற தீர்க்கதரிசி, அவங்க வீட்டுக்கு அப்படியே வந்து தாவீதை பார்க்க வர்றார். அதுதான் ரீசன். ஆனால் ஈசாய் கிட்ட நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் ரெடியாக இருக்கு, சாப்பிட போகிறாங்க. ஊரே கூடி இருக்கு, நல்ல செல்வந்தன், அதனால இருக்கிறவங்க எல்லாரும் விருந்து கலைச்சிருக்கிறாரு, எல்லாம் இருக்காங்க. இப்போ கையில் என்ன இருக்கு? என்ன இருக்கு அவர் கையில்? சாமுவேல் கையில என்ன இருக்கு? இந்த ராஜாவாக ஒருத்தர் அபிஷேகம் பண்ணணும், அதுக்கான நபர் யாரு அப்படின்னு பிள்ளைங்களாம் கூப்பிடு அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளையா வரோம். எல்லாம் நல்ல ஹைட்டு வெயிட்டு, நல்ல கலரு, நல்ல முகக்கலை எல்லாம் இருக்குங்க, எல்லாம் இருக்கு. ஆனால் ஒருத்தனையும் கர்த்தர் தெரிஞ்சுக்கலாமே. நீங்க நினைக்கலாம் கர்த்தரை கடவுள் வந்து அழகை பார்த்து தெரிஞ்சுப்பாரா, படிப்பை பார்த்து, அதெல்லாம் எதை பார்த்து இல்லைங்க, உங்க மனசை பார்த்து. உங்க மனசு எப்படி இருக்கோ அந்த மாதிரி கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணுவார். எல்லாரையும் பார்த்தாரு, ஆனா ஒன்றும் நடக்கல. அப்புறம் சமையல் இவ்வளோதான் உங்க பிள்ளையா? இல்லப்பா, இன்னும் ஒருத்தன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் பாருங்க. அவங்க அப்பா பிள்ளைனே சொல்ல முடியாத நிலையில இருந்தவர் அந்த தீர்க்க தரிசிட்டு மறைக்க முடியாது இல்லையா, ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், கூட்டிட்டு வா, அவன் வராம நான் சாப்பிட மாட்டேன். இப்படி ஒருத்தர் சொன்ன உடனே, தீர்க்க சொன்ன உடனே அவரால் அலண்டு போயிட்டார். ஆள் வச்சு அவனை தேடி இது வரைக்கும் எங்க இருந்த, என்ன சாப்பிட்ட, எப்படி இருந்து கேட்காத ஒரு குடும்பம் எனக்கு தேடிட்டு இருக்கேன். ஆமேன். ஒரு நாள்ல அப்படி தாங்க உங்களை தேட போறாங்க. எனக்கு எல்லாத்தையும் இழந்து போய் தனிச்சு எல்லா உறவுகளையும் வெறுத்துட்டு போய் உட்காந்துருக்கீங்களா, உங்களை தேடி வருவாங்க. ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று உங்களை தேடி வருவாங்க. ஆமேன். கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அப்படிலாம் இல்லை. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பிள்ளையை கூட்டிட்டு வந்த பிறகு கர்த்தர் சொல்றாரு பாருங்க, இவன் தான் இவனை அபிஷேகம் பண்ணு. ஆமேன். நான் எதிர்பார்த்த ஒரு ஆளி வந்தான், நான் செலக்ட் பண்ண ஆளி வந்தான், இவன் தான் மொத்த இஸ்ரவேலையும் ஆளுகிற ராஜாவா. எங்க இருந்தாவன்? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். இங்க என்னவா மாற போறான்? ராஜாவாக மாற போகிறான். அப்படிதாங்க ஒரே நிமிஷத்துல வாழ்க்கை மாறும். அதுதான் சொல்றாரு, என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். எல்லா சத்துரு தான், தாய் தகப்பன் உட்பட எல்லாம் அவனுக்கு விரோதமானவங்க தான். ஆனா உங்களுக்கு முன்னாடி தலையில எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் நடந்தது. ஆமென். ராஜாவாக ஒரு அபிஷேகம் நடந்தது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். விசுவாசத்தோடு இருங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, பிள்ளைங்க அப்பா ஒரு மன வேதனையோடு இதை பார்த்துட்டு இருக்கலாம், யாருமே இல்லை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கலாம், நிறைய எங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்க அதிகம்னு பார்த்துட்டு இருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மத்தியில உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்க. உங்க சத்துருக்களுக்கு முன்பாக இதை வைத்து கர்த்தர் செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை வாழ்ந்திருக்க செழித்திருக்க சொன்னீங்க. செய்யுங்க. பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.